ஐயா, இப்போ உங்களை வந்து சித்தர்னு சொல்கிறீங்க. நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது ஐயா ஒரு சித்தர் அந்த மாதிரி சொல்கிறாங்க. சித்தர் முதல்ல எப்படி இருப்பாங்க? நீங்கள் எப்படி இந்த நிலையை அடைஞ்சீங்க ஐயா?
இப்போது நான் ஒரு எட்டு வயசு இருக்கும்போதே நான் வந்து என்னை பற்றியும் இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் பஞ்சபூதங்களை பற்றியும் பிரபஞ்ச சக்தியை பற்றியும் நான் அறிந்து உணர்ந்த ஆத்மா. அப்போது இந்த உலகத்தில் வந்து கூடு விட்டு கூடு பாயக்கூடிய நிலைன்றது நான் எனக்கு தான் தெரியும். வாசி யோகத்தில் கடந்த நிலையில் முதிர்ந்த நிலையில் இருக்கிறேன். இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம், துரியம், துரியாதெல்லாம் கடந்து நம்ம நிலையில் இருக்கக்கூடிய நான் அந்த வெட்ட வெளியே மெய்யென்று இருப்பவருக்கு பட்டயம் எதுக்கடி. அந்த வெட்ட வெளியை நம்ம வந்து மெய்யாக நினச்சி அது உள்ளே இருக்கிற சக்தியை நாம் அதுவே, அதுதான் நாம். We are the world, world within us. பிரபஞ்சத்துள் நாம், பிரபஞ்சமே நாம். அந்த அறிந்து உணர்ந்து வாழ்ந்ததால் நான் சித்தராக வாழ்ந்துட்டுருக்கிறேன்.